கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகாய், வெண்டைக்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய், காராமணி, இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் கூட குடை மிளகாய், அதாவது கேப்சிகம் எல்லாமே வந்து இந்த இதில் வந்து சீசன் பார்த்து நம்ம இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஆடிப்பட்டம் தைப்பட்டம்னு ரெண்டு பட்டம் சொல்லுவோம்.
ம்ஹும்.
இந்த ஆடிப்பட்டத்துலேயும் தைப்பட்டத்துலேயும் வந்து உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் என்னெல்லாம் க்ரோ பண்ண முடியும் க்ரோ பண்ணலாம். ஆடிப்பட்டம் வந்து ரொம்பவே ஒரு சிறந்த மாதம். அந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் கைண்ட் ஆஃப் வெஜிடபிள், எல்லா வகையான காய்கறிகளும், கொடி காய்கறிகளை பார்த்தீங்கன்னா புடலங்காய், பீர்க்கங்காய், சொரக்காய், இந்த மாதிரி நிறைய வந்து கொடி காய்கறி, பாகக்காய், இந்த மாதிரி எல்லா காய்கறியாகவும் நம்ம வந்து க்ரோ பண்ணலாம்.
கடந்த சில வருஷமாவே தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி நம்ம தமிழ் சமூகம் நகர்ந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இது ஒரு லைஃப் ஸ்டைலாவே மாறி வந்துகிட்டு இருக்கிறதுனால எல்லாருமே அவங்கவுங்களுக்கு தேவையான காய்கறிகளை அவங்களே விளைவிச்சு சாப்பிடுற ஒரு சுச்சுவேஷனுக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. ஆனா இதெல்லாமே இந்த ஊர் பக்கம் இருக்கக்கூடிய மக்கள், நிலம் இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாம் ஓகே. நகரத்துல வாழக்கூடிய மக்கள், கான்கிரீட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி இது சாத்தியம் அப்படிங்கிற ஒரு யோசனை உங்களுக்கு வரலாம். அப்பேற்பட்ட மக்களுக்கு ஒரு சிறந்த வழிதான் terrace gardening. ஆனா இந்த டெரேஸ் கார்டனிங்கை நான் எப்படி பண்றது, எந்தெந்த மாதிரியான செடிகளை வந்து நான் என்னோட மொட்டை மாடியில வைக்கிறது, மரம் வைக்கலாமா வைக்க கூடாதா, அண்ட் சூட்டபிளா எது இருக்கும் இல்லாத அப்படின்னு எக்கச்சக்கமான டவுட்ஸ் உங்களுக்கு வரலாம். இந்த எல்லா கேள்விகளுக்கும் சொல்யூஷனை இன்னைக்கு சொல்லிக் கொடுக்க தான் நம்ம சென்னையை சேர்ந்து இந்திரா கார்டன்ஸோட ஓனர் மைத்ரேயன் நம்ம கூட இருக்காரு. இன்னைக்கு இவர் இந்த டெரேஸ் கார்டனிங்கை எப்படி பண்றது, எந்த மாதிரியான டைப்ஸ் ஆஃப் கிராப்ஸ் உங்களால வைக்க முடியும் அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் சொல்லிக் கொடுக்க போறாரு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Boss Wallah Farming Tamil. நான் உங்க மேகலா கண்ணன்.
ஒரு மொட்டை மாடியில எந்த மாதிரி செடிகளை வளர்க்கலாம்?
மொட்டை மாடி பார்த்தீங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸ் வெஜிடபிள்ஸ் க்ரோ பண்ணலாம். வெஜிடபிள்ஸ்க்கு அப்புறம் க்ரீன்ஸ் கீரை வகைகள் நிறைய க்ரோ க்ரோ பண்ணலாம் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா fruit varieties, tree variety, herbal plants எல்லாமே ஏ டு Z உங்களுக்கு வந்து என்னென்ன நீங்கள் லைக் பண்ணுறீங்களோ எல்லாமே வந்து க்ரோ பண்ணலாம்.
சார், இப்போ வந்து ஃப்ரூட்ஸ்னு ஸ்பெசிஃபிக்காக பேசினா என்ன மாதிரி ஃப்ரூட்ஸ் வளர்க்கலாம்?
ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மாடியில் வந்து ஒரு கண்டெய்னர், அதாவது லிமிட்டட் ஸ்பேஸில் வளர்றதுன்னு சொன்னபடி கண்டெய்னரோட சைஸ் வந்து ஒரு ஒரு பிளான்ட்டுக்கும் மாறும் உங்களுக்கு, ஒரு ஒரு பிளான்ட்டுக்கு ஏற்றபடி. அதனால தான் மேஜராக இந்த மாதிரி இந்த க்ரோ பேக்ஸ், இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் வந்தது உங்களுக்கு. யூஸ்வலாக வந்து மட் பாட்ஸ், இந்த மாதிரி சிமெண்ட் பாட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸஸில் கிடைக்காது. இந்த மாதிரி க்ரோ பேக்ஸ், இந்த மாதிரி பிளான்டர் பாக்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேரியஸ் சைஸஸில் கிடைக்கும். அது மாதிரி வேரியஸ் சைஸஸில் போகிறப்போ நம்ம எது வேணாலும் க்ரோ பண்ணலாம். ஃப்ரூட் ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிராஃப்டட் வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் நம்ம வந்து மாடி தோட்டத்தில், grafted or air layered plant மட்டும் தான் நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நம்ம க்ரோ பண்ண முடியும். ஏன்னா எல்லாமே வந்து ஷார்ட் டைமில் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் கொடுக்கக்கூடியது. அந்த மாதிரி பிளான்ட்ஸை தான் நம்ம வந்து மாடி தோட்டத்தில் ப்ரெஃபர் பண்ணுறது. நார்மல் வந்து அந்த கண்ட்ரி வெரைட்டிஸ் வந்து நம்ம மாடியில் க்ரோ பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அது பார்த்திங்கன்னா it will take several years, உங்களுக்கு நிறைய வருஷம் கழித்து தான் உங்களுக்கு வந்து அது வந்து ஃப்ரூட்ஸ் பேர் பண்ணும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஃப்ரூட் ட்ரீஸ் வந்து கொஞ்சம் கண்டெய்னரில் க்ரோ பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம். அதனால் கிராஃப்டட் வெரைட்டிஸ் தாராளமாக நம்ம வந்து ஃப்ரூட் ட்ரீஸ் எல்லாமே வந்து மாடியில் க்ரோ பண்ணலாம்.
சார், இந்த கிராஃப்டட் வெரைட்டின்னு சொல்றீங்களா, அது கொஞ்சம் பேர்கள், என்னென்ன பேர்கள்னு சொல்லுங்க, என்னென்ன பழங்களை வளர்க்கலாம்?
பழ வகைகளில் எல்லாமே இப்போ கிராஃப்டட் வந்துடுச்சு உங்களுக்கு எல்லாமே. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதாவது ஒரு ஊருக்கு ஊரை பொறுத்த இருக்குது. இந்த நம்மளோட க இங்கே இருக்கக்கூடிய சென்னை மாதிரி சிட்டிஸில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் மேஜராக என்னென்ன க்ரோ பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொய்யா க்ரோ பண்ணுறோம், சப்போட்டா, மாதுளை க்ரோ பண்ணுறோம், அப்புறம் வாட்டர் ஆப்பிள், இந்த மாதிரி நிறைய ஃப்ரூட் ட்ரீஸ் உங்களுக்கு. அப்புறம் வந்து கிரேப்ஸ் க்ரோ பண்ணுறோம். ஃப்ரூட் ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா சொல்லுவோம் ஸ்வீட் டேம்ரண்ட், அப்புறம் வந்து பப்பாயா, பப்பாயா வாலண்டரி க்ரோன் ஒரு பப்பாயா பிளான்ட் இருக்குது. இந்த மாதிரி வந்து பப்பாயா, இந்த மாதிரி நிறைய miracle fruits, fig, fruit trees நிறைய சொல்லினே போகலாம். ட்ராகன் ஃப்ரூட், இந்த மாதிரி வந்து ஃப்ரூட் ட்ரீஸ் வந்து வெரைட்டிஸ் வந்து கிட்டத்தட்ட twelve to fifteen varieties of fruit trees வந்து நாங்கள் போயிட்டு மாடியில் வந்து க்ரோ பண்ணுறோம்.
ம்.
நல்லாவே வந்து ஈல்டும் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதாவது கிராஃப்டட் வெரைட்டிஸ் போகிறப்போ நல்லாவே உங்களுக்கு ஈல்டு கொடுக்கும்.
சார், இது கிராஃப்டட்னு சொல்றீங்களா, அது என்னது ஆக்சுவலி?
கிராஃப்டட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டு ரகம்னு சொல்லுவோம் உங்களுக்கு.
ம்.
ஒட்டு ரகம் ஒரு ஒரு பிளான்ட்டை எடுத்து நல்லா காய்க்கக்கூடிய ஒரு ஃப்ரூட் ட்ரீஸ்லேருந்து அதை எடுத்து ஒட்டு போடுவாங்க. ஒட்டு போடுறது ஷார்ட் டைம்லேயே வந்து அது காய்க்கும். அதுதான் வந்து grafted trees. Or air layer பிளான்ட்னு சொல்லுவோம். ஒரு ட்ரீ வந்து நல்லா க்ரோ ஆகிருக்கு அப்படின்றப்போ அதோட வந்து பிரான்ச்சஸில் வந்து ஏர் லேயரிங் பண்ணுவாங்க. ஏர் லேயரிங் பண்ணிட்டு பர்டிகுலராக அந்த பிரான்ச்சை எடுத்து நம்ம வந்து க்ரோ பண்ணுறப்போ அதுலேருந்து வரக்கூடிய ஃப்ரூட்ஸ் வந்து நல்லா வேறாகும். நம்ம வந்து ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு இந்த மாதிரி போகிறப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி கிராஃப்டட்லாம் போகலாமா, இது வந்து ஹெல்த் வைஸாக இது உங்களுக்கு வந்து நிறைய பாதிப்பு இருக்குமானா கண்டிப்பாக இந்த இதுக்கும் ஹெல்த்துக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. நம்ம மாடியில் இதுதான் க்ரோ பண்ண முடியும் ட்ரீஸில் அப்படின்றப்போ நம்மளுக்கு ஆப்ஷனலே இல்லை. இந்த மாதிரி ட்ரீஸ் தான் நம்ம க்ரோ பண்ணி ஆகணும்.
சார், இப்போ தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா சு- எ- எல்லா இடத்துலையுமே வந்து ஹாட்டாக தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கிளைமேட்ல எந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து க்ரோ பண்ணலாம், நீங்க என்ன சஜஸ்ட் பண்றீங்க?
ஃப்ரூட் ட்ரீஸ் வந்து எல்லாமே நான் இப்போ சொன்ன ஃப்ரூட் ட்ரீஸ் எல்லாமே வந்து க்ரோ பண்ணலாம் தாராளமாக. உங்களுக்கு ஆப்பிள் இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் இங்கே க்ரோ ஆகுமானா ரொம்பவே கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். வந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் வந்து இதாக இருக்காது. நம்மளை பொறுத்த வரைக்கும் கொய்யா, மாதுளை, சப்போட்டா, அத்தி இந்த மாதிரி வகைகள்லாம் வந்து ரொம்பவே நல்லா ஈஸியாக க்ரோ பண்ணக்கூடிய ஒன்று.
ம்.
உங்களுக்கு நாம் அந்த ஃப்ரூட் ட்ரீஸ் க்ரோ பண்ணுறப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் வந்து ஒரு சைஸ், இப்போ வந்து வெஜிடபிள்ஸ் எடுத்துருக்கோம், வெஜிடபிள்ஸ் வளர்க்குறோம் அப்படின்னா ஒரு ஒரு வெஜிடபிள்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் இவ்வளோ நாட்கள் தான் அது வரும். வெஜிடபிள்ஸ் இப்போ தக்காளி செடி வரும் அப்படின்னா தக்காளி செடிக்குன்னு ஒரு time eight to ten months, ஒரு டொமேட்டோ சிக்ஸ் டு மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் டு டென் மந்த்ஸ் வரைக்கும் ஒரு டொமேட்டோ பிளான்ட் இருக்கும்.
ம்ஹும்.
பிரிஞ்சால் பிளான்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு one and half to year to two years வரைக்கும் வரும். இப்போ லேடிஸ் ஃபிங்கர் அதுக்கு வெண்டைக்காய் செடி பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வரும். இது எல்லாமே இந்த இது எல்லாமே வந்து கொஞ்சம் குறுகிய கால பயிர்கள். இது எல்லாமே வளைஞ்சதுக்கப்புறம் இது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பேக்லேருந்து நம்ம அந்த கண்டெய்னர்லேருந்து நம்ம எடுத்து நியூவாக seeds சோ பண்ணி அந்த சீசனில் என்ன க்ரோ பண்ண முடியும் அதை க்ரோ பண்ண முடியும். ஆனால் ஃப்ரூட் ட்ரீஸ் அப்படி கிடையாது. இது லாங் டேர்ம் வர்றதுனால நம்ம வந்து ப்ரூனிங், இதில் வந்து ப்ரூனிங் வந்து அதாவது கவாத்து பண்ணி விடணும்னு சொல்லுவோம் தூய தமிழில் சொல்லணும்னா.
ம். ம்ஹும்.
அந்த ப்ரூனிங் பண்ணோம் அப்படின்னா பிளான்ட்டோட லைஃப் நல்லாயிருக்கும். ஒரு சீசன் ஒரு வெஜிடே ஒரு ஃப்ரூட் காய்க்குது அப்படின்னா அது காய்ச்சி முடிச்சோடனே நம்ம வந்து சீசனல் பார்த்து கரெக்டாக அந்த ப்ரூனிங் பண்ணோம் அப்படின்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இயருக்கும் வந்து அது கா காய்க்கும்.
நல்லா இருக்கும்.
ஒரு பர்டிகுலர் ஹைட் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம ரூட்டெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து பிளா பிளான்ட்டை ரிமூவ் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்காக டீப் ப்ரூனிங் பண்ணி நம்ம வைக்கிறது மூலியமாகவும் இன்னும் நல்லா வந்து பெனிஃபிட்டாக இருக்கும்.
இப்போ இது வரைக்கும் எந்த மாதிரியான செடி வைக்கலாம் அப்படிங்கறத மைத்ரேயன் அழகா சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இனி அடுத்ததா எந்த மாதிரியான காய்கறிகளை வந்து உங்க டெரேஸ் கார்டனிங்ல நீங்க வந்து விளைச்சல் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுக்க தயாரா இருக்காரு. ஆனா அதுக்கு முன்னாடி இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா நீங்க கத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம Boss Wallah அப்ளிகேஷன்ல இருக்கக்கூடிய இந்த மாடி தோட்டம் வணிகம் கோர்ஸை கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க எந்த மாதிரியான காய்கறிகள் வந்து நம்ம விளைச்சல் பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோவோட கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
காய்கறிகள் என்ன மாதிரி வளர்க்கலாம் ஒரு மொட்டை மாடி கார்டன்ல?
காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் இங்கே நாங்கள் என்னென்ன க்ரோ பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகாய், வெண்டைக்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய், காராமணி, இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ், கூட குடை மிளகாய், அதாவது கேப்சிகம் எல்லாமே வந்து இந்த இதில் வந்து சீசன் பார்த்து நம்ம இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஆடிப்பட்டம் தைப்பட்டம்னு ரெண்டு பட்டம் சொல்லுவோம்.
ம்
இந்த ஆடிப்பட்டத்துலேயும் தைப்பட்டத்துலேயும் வந்து உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் என்னெல்லாம் க்ரோ பண்ண முடியும் க்ரோ பண்ணலாம். ஆடிப்பட்டம் வந்து ரொம்பவே ஒரு சிறந்த மாதம். அந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் கைண்ட் ஆஃப் வெஜிடபிள், எல்லா வகையான காய்கறிகளும், கொடி காய்கறிகளை பார்த்தீங்கன்னா புடலங்காய், பீர்க்கங்காய், சொரக்காய், இந்த மாதிரி நிறைய வந்து கொடி காய்கறி, பாகக்காய், இந்த மாதிரி எல்லா காய்கறியாகவும் நம்ம வந்து க்ரோ பண்ணலாம்.
பண்ணலாம்.
த்ரூ த்ரூ அவுட் the year வரக்கூடியது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், தக்காளி, மிளகாய், இது எல்லாமே வந்து வெண்டைக்காய், இது எல்லாமே வந்து த்ரூ அவுட் the year நம்ம வந்து ஓரளவு க்ரோ பண்ணிக்க முடியும். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா கீரைகள், கீரை வகைகள் நிறைய ஹெல்த்தில் கீரைகளில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது.
ம்
மார்க்கெட்டில் வந்து நல்ல இப்போ வந்து நிறைய அவேர்ட் ஆகி நிறைய வந்து ஆர்கானிக் ஃபுட்ஸும் வந்து நிறைய பேர் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஆர்கானிக் ஃபார்மர்ஸும் வந்து நிறைய வந்து ப்ரொடியூஸ் பண்ணி நிறைய கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை தாண்டி நம்ம மாடியில் வந்து கீரைகள் லிமிட்டட் ஸ்பேஸ், உங்களுக்கு வந்து ஸ்பேசஸ் இல்லை. எங்களுக்கு முக்கியமாக மாடி தோட்டத்தில் முக்கியமான ஒன்று நிறைய வெயில் வேணும். சன்லைட் வந்து ரொம்ப ரொம்ப மேண்டேட்டரியான ஒரு விஷயம். வெஜிடபிள் கார்டனிங்கு சன்லைட் ரொம்ப மேண்டேட்டரியான ஒரு விஷயம். எந்த அளவுக்கு சன்லைட் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம எல்லாமே க்ரோ பண்ணலாம். லிமிட்டட் ஸ்பேஸ் இருக்குது, எங்ககிட்ட பால்கனி தான் இருக்குது. பால்கனிஸில் வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தான் சன்லைட் வரும்னா அட்லீஸ்ட் ஒரு கீரையாவது நம்மளால் க்ரோ பண்ண முடியும்.
பண்ணலாம்
தேர்ட்டி டேஸ் ஒன்ஸ் வந்து நம்ம வந்து கீரையாவது ஹார்வெஸ்ட் பண்ணி தாராளமாக ஒரு ஹெல்த்தியான க்ரீன்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
பண்ணலாம் சார், இப்போ வந்து நீங்க ஒரு ஃப்ரூட் நம்ம செலக்ட் பண்ணிட்டு மொட்டை மாடியில ஃபுல்லா அதே ஃப்ரூட் வந்து நம்ம கல்டிவேட் பண்ணலாம்ல, இல்ல மிக்ஸ்ட் பண்ணலாமா?
மிக்ஸ்டு பண்ணுறது எப்பவுமே பெட்டர் உங்களுக்கு. ஸோ இதுலேருந்து எடுத்து அவுட்புட் எடுத்து நம்ம வந்து இன்கேஸ் ஏதாவது ஸ்டோர்ஸ்க்கோ ஏதாவது வந்து சேல் பண்ணணும் அப்படின்றப்போ லார்ஜ் ஸ்கேலில், அதாவது டெரஸை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பெரிய டெரஸ்ன்னு இப்போ யாருக்குமே கிடையாது. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா சிட்டிஸில் வந்து ஒரு two thou maximum thou thousand hundred square feet, eight hundred square feet, maximum two thousand four hundred square ஃபீட்டில் தான் டெரஸே இருக்குது உங்களுக்கு.
கரெக்ட்.
இப்போ வந்து ஒரு பெரிய டெரஸ் இருக்குது அப்படின்றப்போ, பெரிய பெரிய டெரஸ்ன்றப்போ நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து கம்மி. இதை வந்து ஒரு பீப்புள், ஒரு இண்டிவிஜுவல் எடுத்து இண்டிவிஜுவலுக்கு வந்து நம் அவங்களே எடுத்து பண்ணுறவங்களுக்கு வந்து நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
நீங்கள் வந்து ஒரு இண்டிவிஜுவலாக வந்து நீங்கள் வீட்டு மாடியில் க்ரோ பண்ணுங்கள். Multiple croppings multiple croppings grow பண்ணுறது மூலியம் all kind of fruits, vegetables எல்லாமே நீங்கள் வந்து உங்கள் மாடியில் எடுத்து தாராளமாக க்ரோ பண்ண முடியுன்றது எங்களோட சஜஷன்.
சார், இப்போ ஒரு மொட்டை மாடி தோட்டம் வச்சு நம்ம வந்துட்டு கமர்ஷியல் பர்பஸ்ல நல்லா சம்பாதிக்கலாமா? அது வந்து எஃபெக்டிவா?
மொட்டை மாடியிலேருந்து எடுத்து கமர்ஷியலாக பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம், ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஆனால் இதை வந்து ஒரு பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணலாம் தாராளமாக. வந்து மொட்டை மாடி தோட்டம் அமைச்சு கொடுக்குறதே ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ். கண்டிப்பாக வந்து நிறைய பேர், அதாவது நிறைய பேர் அவேர்டாக இருக்காங்க. நிறைய பேர் வந்து இதில் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா க இந்த மாதிரி மாடி தோட்டம் வந்து அம அமைச்சு கொடுக்குறது வந்து ஒரு நல்ல ஒரு பெஸ்ட். இதுலேருந்து எடுத்து சேல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா இதுலேருந்து ஆர்ஓஐ, ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது கொஞ்சம் க கஷ்டமான ஒரு விஷயம். இதுலேருந்து எடுத்து நம்ம சேல் பண்ணுறது, நம்ம வந்து க்ரோ பண்ணுறது மூலிமா நம்மளோட டே டு டே லைஃபுக்கு வந்து கண்டிப்பாக இதில் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்க முடியும்.
ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். சார், இப்போ ஒரு terrace gardening வைக்கிறதுனால அதுக்கு அடியில் நம்ம வேற என்ன மாதிரி பிசினஸ் ஆரம்பிக்கலாம், எப்படி சம்பாதிக்கலாம்?
டெரஸ் கார்டனிங்கோட அதன் ரிலேட்டட் மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக terrace farming நம்ம பண்ணுறோம் பண்ணுறவங்க நிறைய பேர் பண்ணுற மாடி தோட்டம் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்களுக்கு இதுக்கு தேவையான ஃபர்டிலைசர்ஸ் வந்து நிறைய எங்கே கிடைக்கும், அப்புறம் நேச்சுரல் ஃபர்டிலைசர்ஸ் உங்களுக்கு
ம்ஹும்.
ஒரு ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸ் வந்து நம்ம நிறைய பேருக்கு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி ஃபர்டிலைசர்ஸ் வந்து வேரியஸ் பிளேசஸ்லேருந்து எங்கெங்கேருந்து வரக்கூடியது. ஏன்னா இது எல்லாமே லிமிட்டட் ஸ்பேஸில் வர்றப்போ நம்ம இது சாயிலில் வந்து கொஞ்சம் ஃபர்டிலைஸ் பண்ணணும். இப்போ பிளான்ட்ஸ் மேலே வந்து சம் க்ரோத் ப்ரொமோட்டர்ஸ், அதாவது வளர்ச்சி ஊக்கிகள்னு சொல்லுவோம், அது எல்லாமே நம்ம வந்து பிளான்ட்ஸுக்கு கொடுப்போம்.
ம்ஹும்.
இது வந்து எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்களால் இது பண்ண முடியாது. சோர்ஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸ் எங்கே கிடைக்கணும், அந்த சோர்ஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸ் எங்கெங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நாங்கள் வேரியஸ் பிளேசஸ்லேருந்து எடுத்து ஒரே ஸ்டோரில் வந்து நம்ம வைக்கிறது மூலிமா பீப்புள்ஸுக்கு வந்து அவங்க வந்து வாங்குறதுக்கு ரொம்ப வாட்டமாக இருக்கும். இது வந்து ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் சொல்லலாம்.
வைக்கலாம். சார், இப்போ வந்துட்டு சில செடிகள் வந்து மரமா தானே வளரும். ஸோ அந்த மாதிரி மரங்களை வந்து நீங்க தோட்டம் இங்க வளர்க்கலாமா ஒரு டெரஸ்ல?
மரங்கள்ல எந்த மாதிரி மரங்கள் கேட்குறீங்க?
இப்போ வந்துட்டு சில செடிகள் ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்பிளே எடுத்துக்கோங்க. ஆப்பிள் வந்துட்டு ஒரு மரம். அந்த மாதிரி செடிகள்லாம் வந்துட்டு நீங்க டெரஸ்ல வளர்க்க முடியாது இல்லையா?
ஆமாங்க. அப்போ அது அது சொல்ல இந்த நம்ம கிளைமேட்டுக்கு என்ன ஃப்ரூட் சூட் ஆகுமோ அந்த ஃப்ரூட்டை வளர்க்கலாம் தாராளமாக.
ஸோ அதுதான் வளர்க்கலாம். Okay okay sir. So வந்துட்டு இப்போ கமர்ஷியல் பர்பஸ்னு வச்சுப்போம். இப்போ ஒரு தொட்ட மொ- மொட்டை மாடியில வந்துட்டு ஒரே விதமான ஃப்ரூட் அல்லது வெஜிடபிள் ஏதோ ஒரு செடியை வந்துட்டு ஃபுல்லா வளர்த்து அதை நம்ம கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம் இல்லையா?
அது பண்ணணுன்னா நம்ம வந்து மைக்ரோ கிரீன்ஸ் அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அது கமர்ஷியல் பர்பஸாக வந்து பண்ணலாம் உங்களுக்கு.
பர்பஸ்க்கு பண்ணலாம்,
ஏன்னா வெஜிடபிள்ஸை பொறுத்த வரைக்கும் அது முதல்ல ஸ்பேஸ், லார்ஜ் ஸ்பேஸ் இருக்கணும். லார்ஜ் ஸ்பேஸ் இருக்கிறப்போ நம்ம வந்து தாராளமாக இதை வந்து ஒரு கமர்ஷியலாக எடுத்து பண்ணலாம். லார்ஜ் ஸ்பேஸ் இல்லாத பட்சத்தில் மைக்ரோ கிரீன்ஸ் வந்து பெஸ்ட் உங்களுக்கு. மைக்ரோ கிரீன்ஸை நம்ம வந்து நம்ம மாடியில் வந்து விளை வச்சு தாராளமாக வந்து அதை எடுத்து நிறைய பேருக்கு வந்து க்ரீன்ஸ் வந்து டே டு டே லைஃப்பில் கண்டிப்பாக க்ரீன்ஸ்ன்றது ஒரு மேண்டேட்டரியான ஒரு விஷயம் ஆகிடுச்சு.
கண்டிப்பா
அதை எடுத்துன்னு போயிட்டு வந்து ஒரு சப்ளை செயின் மூலிமா வந்து நம்ம வந்து ஹோம்ஸுக்கு ஒரு நியர்பையாக இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ஸோ கேட்டட் கம்யூனிட்டிஸில் இருக்கிற இண்டிவிஜுவல்ஸ் ஹவுசஸில் வந்து நம்ம வந்து ஒரு ப்ரொமோட் பண்ணி தாராளமாக அதை சேல் பண்ணலாம்.
செல் பண்ணலாம். ஸோ இல்லைன்னா பக்கத்துல இருக்க கடைக்கு கூட நம்ம வந்துட்டு ஒரு குவான்டிட்டி கொடுக்கலாம் இல்லையா?
இல்லை க கடையில் கொடுக்குறது அளவுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் கடையில் கொடுக்குறது. அந்த மைக்ரோ கிரீன்ஸ் பண்ணோம் அப்படின்னா டேரெக்டாகவே நம்ம வந்து கஸ்டமர்ஸ் வந்து ஈஸியாக பிடிக்க முடியும். ஆட் பண்ணுற ஆட்ஸ் கொடுக்குறது மூலிமா டேரெக்டாக வந்து
ம்ஹும்.
எங் டைரக்ட் கஸ்டமர் சேலிங்ஸ் வந்து எப்போவுமே கொஞ்சம் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. கடையில் கொடுத்து பண்ணுறது வந்து, ஏன்னா வந்து எந்த அளவுக்கு அஃபோர்ட் பண்ணி கடையில் வாங்கி பண்ணுவாங்கன்றது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம் தான் அது.
இந்த ஒரு வீடியோல டெரஸ் கார்டனிங்னா என்ன அப்படிங்கிற ஒரு ஐ ஓப்பனிங் செஷனா இது இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா மைத்ரேயன் அவ்வளோ அழகா சொல்லி கொடுத்தாரு. ஆனா இதை பத்தி நீங்க இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒரு வீடியோ பத்தாது. கண்டிப்பா நான் சொன்ன அந்த ஒரு Boss Wallah இருக்கக்கூடிய கோர்ஸை செக் பண்ணி பாருங்க. ஸோ மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான பகுதியில நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's Megala Kannan signing off. நன்றி, வணக்கம்.
Boss Wallah, be the boss.